தெரியாமல் கூட வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதி சனி ராகு குரு கிரகண சேர்க்கையோடு வரும் இந்த சக்தி வாய்ந்த மாத சிவராத்திரி நாளில் இந்த தவறுகளை மட்டும் மறந்தும் செய்து விடாதீர்கள். நீங்கள் சிவ பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் அண்ட் ஓம் நமச்சிவாய போற்றி என்று பதிவிட்டு எங்களின் இந்த பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மாதம் மாதம் சிவனுக்கு உகந்த சிவராத்திரி வரும். ஆனால் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற இந்த சிவராத்திரி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். சனி ராகு குரு ஆகிய மூன்று கிரகணங்களும் பல ஆண்டுகள் பின் இந்த நாளில் சேர இருக்கிறது. அதனால் சிவனின் அருள் பனிரெண்டு மடங்காக இருக்கும். இதனால் அன்று இந்த மூன்று தவறுகளை மட்டும் செய்யாதீர்கள். யாரும் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. அதேபோல் சிவனின் சிலை அல்லது உருவப்படத்தை இந்த நாளில் சுத்தம் செய்யக்கூடாது. அகல் விளக்கினை இந்த நாளன்று வீட்டிற்கு வாங்கி வரக்கூடாது. இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் மாலை எள்ளு தீபம் ஏற்றி ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் கடன் தொல்லைகள் நீங்கும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.